ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாது. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதி 2025 வியாழக்கிழமை. இன்று நவராத்திரி 4ஆம் நாள், வளர்பிறை சதுர்த்தி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் மலேசியா கோலாலம்பூர் மகாமாரியம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். வீட்டிலே இருக்கின்ற பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்தவள், வியாபாரம் உத்தியோகத்திலே முன்னேற்றத்தை தருபவள். உங்கள் அனைவருக்கும் கோலாலம்பூர் மகாமாரியினுடைய அருள் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 9ஆம் நாள். இன்று காலை 6:09 வரை திருதியை திதியும் அதன் பின்னர் சதுர்த்தி திதியும் உள்ள நாள். இன்று இரவு 7:03 வரை சுவாதி நட்சத்திரமும் அதன் பின்னர் விசாக நட்சத்திரமும் உள்ளது. இன்று காலை 6:02 வரை சித்தயோகமும் இரவு 7:03 வரை அமிர்த யோகமும் அதன் பின்னர் சித்தயோகம் உள்ளது. இன்று உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, உயர்வான நாள். நினைத்த காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புள்ள நாள். மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையிலே ஆரோக்கியம் மேம்படும். வியாபாரம் தொழிலில் இருந்த போட்டி கொஞ்சம் குறையும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, புதுசாக இந்த ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணலாமா அப்படின்னு நிறைய மனசில் ஓடும். பிளானிங் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணுங்கள், சக்ஸஸ் உங்கள் கையில். ஐடி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், BPO, call centre, KPO, telecom செக்டரில் வேலை பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டில் தம்பதிகள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. யாரோடையும் யாரையும் கம்பேர் பண்ணி பேசாதீங்க, அதனால் பிரச்சனைகள் தான் கூடும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்பாள் வழிபாடு, கவலை தீர்க்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
ரிஷபராசி அன்பர்களே, அமைதியாக இருக்க வேண்டிய நாள். நான் உண்டு, என் வேலை உண்டு. ஆஃபீஸில் தேவையில்லாமல் கலீக்ஸாக இருக்கட்டும், சுப்பீரியராக இருக்கட்டும், யாருக்கும் அட்வைஸ் பண்ணுற வேலைக்கு போகாதீங்க. அதே மாதிரி உங்கள் வேலையில் 101% கான்சன்ட்ரேஷனோட இருங்க. டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். அதே மாதிரி பரம்பரை சொத்து, மூதாதையர் சொத்து சம்பந்தமான டிஸ்கஷன்ஸில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். நல்லதுக்கே எடுத்துக்குங்க அதை. பெண்களை பொறுத்தவரையில் ஆஹா நான் ஒன்று நினச்சேனே இப்படி நடந்துட்டுதே அப்படிங்கிற மாதிரி மனசில் ஓடும். நன்மைக்கு நடத்துக்குங்க. ஜாபை பொறுத்தவரையில் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். ஆஃபீஸ் பிரச்சனையெல்லாம் வந்து வீட்டில் எல்லாட்டையும் சொல்லிகிட்டு இருக்காதிங்க. வீட்டுக்கு வந்தோமா, சாப்பிட்டோமா, நிம்மதியாக இருந்தோமா, தூங்கினோமா அப்படின்னு இருக்கணும். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்ப சுவாமி வழிபாடு. ஐயப்பனுக்கு நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. மிதுன ராசி அன்பர்களே, சொன்ன சொல்லை காப்பாற்ற வேண்டிய நாள். அதனால தான் யாருக்கும் ப்ராமிஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிக்கணும். என்னோட கெப்பாசிட்டிக்கு இது முடியுமா முடியாதாங்கிறது. சின்ன சின்ன விஷயங்கள் நாம் ஹெல்ப் பண்ணலாம். இப்போ ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, பிளட்டு டொனர் இருக்காங்களான்னு கேட்குறாங்க. ஒன்று நம்மளே டொனராக இருக்கமா கொடுக்கலாம், இல்லை யாரையும் ரெஃபர் பண்ணலாம். ரோட்டில் போயிட்டுருக்கோம், பைக்கில் யாராவது அடிபட்டு கீழே விழுந்து கிடக்குறாங்க, அவங்களுக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறோம். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். மற்ற விஷயங்கள்லாம் வந்து இன்றைக்கி யோசிச்சு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதே இன்றைக்கி யோசிக்க வேண்டியிருக்கு. டிரைவராக இருப்பவர்கள், எலக்ட்ரீஷியன், பிளம்பர், கார்பெண்டர், டெய்லர் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகனை கந்தா, கதிர்வேலா, கடம்பா அப்படின்னு சொல்லி வணங்குங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகம் ராசி என்பர்களே, மன அமைதியை தேடும் நாள். சந்திரனாலே மனசு, இதில் மன அமைதியை வேற தேடணும்னு சொல்லிட்டீங்களே, நான் எங்கே போய் தேடுவேன் அப்படிம்பீங்க. சில விஷயங்கள் வந்து இப்படித்தான் நடக்கும்னா இப்படித்தான் நடக்கும், யாராலையும் மாற்ற முடியாது. டேக் it easy பாலிசியாக இருந்தால் தான் மன அமைதியே வரும். எல்லா விஷயத்தையும் போட்டு மனசில் அலட்டிகிட்டு இருந்தால் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? முடியவே முடியாது. யோசிச்சிட்டே இருக்க வேண்டியதான் 24 மணி நேரம். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலமான நாள். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வாகனத்தால் சில செலவுகள் வந்து சேரும். ஜாபை பொறுத்தவரையில் மெடிக்கல் ரெப்பாக இருப்பவர்கள், ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ரேடியோலஜிஸ்டாக இருக்கிறவங்க, சைக்காலஜிஸ்டாக, ஃபிசியோதெரபிஸ்டாக, நியூட்ரிஷனிஸ்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு, லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. சிம்மராசி என்பர்களே, அன்பை தேடும் நாள். காசு இருக்கு, பணம் இருக்கு, யாராவது என்ன சாப்பிட்டியா, எப்படி இருக்க அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்களா அப்படின்னு மனசுல ஓடும். அன்புக்காக ஏங்குவீர்கள். ஏன்னா உங்க மனசு அப்படி வெள்ளை மனசு. தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வச்சிருக்கிறவங்க, மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஜாபை பொறுத்தவரையில் ரொம்ப அலட்டிக்காதீங்க. டார்கெட்டை கொடுத்துட்டாங்களே, எப்படி தான் அச்சீவ் பண்ண போகிறீங்களோ, எப்படி தான் அச்சீவ் பண்ண போகிறனோ அப்படின்னு மனசில் ஓடும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. சொர்ண ஆகர்ஷண பைரவருக்கு 2 மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சோப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கன்னிராசி என்பர்களே, சுறுசுறுப்பான நாள், எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. காரியங்களிலே வெற்றி கிடைக்கும். நண்பர்கள் வழியிலே நன்மை உண்டு. பொது இடங்களில் கவனமாக இருங்க. யாராவது 2 பேர் ஏதாவது சண்டை பிடிச்சிட்டு இருப்பான், ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பான், அதில் போயிட்டு நீங்கள் பஞ்சாயத்துக்கு போய் மாட்டிக்காதீங்க. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். மேட்ரிமோனி சர்வீஸ் நடத்துபவர்கள், கல்யாண புரோக்கராக இருப்பவர்கள், கல்யாண மண்டபம், திருமண மண்டபம், party hall, mini hall, convention centre நடத்துபவர்கள், event management company நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனுக்கு சிவப்பு நிற குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. துலாம் ராசி என்பர்களே, புகழ் பெருமை கிடைக்கும் நாள். குறிப்பாக சினிமா சின்னத்திரையில் இருக்கிறவங்க, கலைஞர்களாக இருப்பவர்கள், இசைக்கலைஞர்கள், supporting actor, actress, playback singer, mimicry artist, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மேடை பேச்சாளர்கள், ஆன்மீக பேச்சாளர்கள், சொற்பொழிவாளர்கள், காமெடி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு ஏற்றமும் இறக்கமும் இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப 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 கவனம் தேவை. மாணவர்கள் குறிப்பாக ஆர்ட்ஸ் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவன் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு. சிவனை வில்வத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. விருச்சிக ராசி அன்பர்களே, உறவுகள் பலப்படும் நாள். ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நாள். காதலர்களுக்கு அனுகூலமான நாள். தம்பதிகளுக்கு உயர்வான நாள். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு நியூஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணலாமா, அவுட்லெட் ஓப்பன் பண்ணலாமா, வேற ஒரு ஃப்ரான்ச்சைசி எடுத்து பண்ணி பார்க்கலாமா, இப்படி ஓடும். ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தை பாருங்கள். சுய ஜாதகத்தில் தசா தசா புத்தி அந்தரமெல்லாம் எப்படி இருக்குது, அனுகூலமாக இருக்கா அப்படின்னா நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம். தெரியாத பிஸ்னஸை பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த வேலையை விட்டுட்டு வேலைக்கு போகலாமா? இன்றைக்கி வேலை கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. கிடைக்கிறத காப்பாற்றிங்க. இன்னொரு ஆஃபர் லெட்டர் இல்லாமல் ரெசிக்னேஷன் கொடுக்காதீங்க. இன்னும் நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஓம் அசாத்திய சாதகம் சுவாமின் அசாத்திய தவகிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. ஆஞ்சநேயரோட ஸ்லோகத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. தனுசு ராசி என்பர்களே, மன அமைதியை தரக்கூடிய நாள். அமைதியா இருக்கணும். நான் உண்டு, என் வேலை உண்டு. நண்பர்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அவங்களால் தேவையில்லாத ஏதாவது செலவுகள், விரயங்கள், பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது ப்ராடக்ட்ஸ் ஏதாவது லான்ச் பண்ணலாமா, போர்டை மாற்றலாமா, சைன் போர்டை மாற்றலாமா, டேபிளை மாற்றி வச்சு பார்க்கலாமா, இப்படிலாம் ஓடும். வீட்டில் அமைதியான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். ஆஹா, என் பேச்சை கேட்குறாங்களா வீட்டில்? பெண்களை பொறுத்தவரையில் மகிழ்ச்சியான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. தட்சிணாமூர்த்தியை நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3.
மகர ராசி என்பர்களே, செயலில் கவனம் தேவை. நம்ம ஆக்டிவிட்டியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது பண்ணலாமான்னா பண்ணணும், தேவையில்லாத ரிஸ்க் பண்ணக்கூடாது, எடுக்கக்கூடாது. பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் உண்டு, முன்னேற்றத்தை தரும். வெளிநாட்டில் பிஆர் வாங்கியாச்சு, அடுத்து இன்னொரு ப்ராப்பர்ட்டி ஒன்று வாங்கலாமா, இல்லை மைக்ரேஷன் இந்த கண்ட்ரிலேருந்து அந்த கண்ட்ரிக்கு மாறுவோமா அப்படிங்கிற மாதிரி சம்மந்தமான விஷயங்கள்லாம் ஒரு முன்னேற்றத்தை தரும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, furniture, plastic, cosmetic items, fancy items இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களை பொறுத்தவரை நிம்மதியை தேடுவீர்கள். காதலர்களுக்கிடையே இனிமையான நாள். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. கணபதியை நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. கும்பம் ராசி என்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். முன்னேற்றம்ங்கிறது வாழ்க்கையில முக்கியம். டெய்லி ஏதோ ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கணும் லைஃப்ல, ஏதோ ஒரு விஷயத்துல இருக்கணும். மாணவர்கள் நன்மையான நாள். டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருப்பவர்களுக்கு ஆசிரியராக, ப்ரொஃபஸராக, லெக்சராக, டீனாக, ஹெச்ஓடியாக, எஜுகேஷன் கன்சல்டண்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். வீட்டிலே நல்ல அமைதியான சூழ்நிலை ஏற்படும். தாயினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும். இந்த கோயிலுக்கு போகலாமா, அந்த பெரிய கோயிலில் போய் சாமி கும்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி மனசு ஓடும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மரை நீங்கள் பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மீனராசி என்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கவனமா இருக்கணும். எல்லா முயற்சியிலையும் யோசிச்சு, பல தடவை யோசிச்சு பண்ணணும். வீண் அலைச்சல், டென்ஷன் இருக்கும். அரசு ஊழியர்களுக்கு சில தேவையில்லாத பிரச்சனைகள், சங்கடங்கள் வரும். திடீர் இடமாற்றம் சிலருக்கு வந்து சேரும். ஏற்கனவே ஏழரை சனி வேற நடந்துட்டு இருக்கு. அடக்கி வாசிக்கிறது நல்லது. பிஸ்னஸை பொறுத்தவரையில் கோல்டு, சில்வர் நகைக்கடை வச்சிருக்கிறவங்க, அடகு கடை வைத்திருப்பவர்கள், மணி சேஞ்சர் வைத்திருப்பவர்கள், ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸ் பண்ணுவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள்.
பிரயாணங்களின் பொழுது கவனம் தேவை. இரவு நேர பிரயாணத்தை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. உங்கள் கஷ்டத்தை தீர்க்கும் வழிபாடு. கால பைரவரை நீங்கள் 2 மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. நன்றி, வணக்கம்.